கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றும் ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம், தியானித்து ஜெபிக்க போகிறோம்.
யோபு 36ஆம் அதிகாரத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்குவதே இல்லை என்பதாய் எழுதப்பட்டிருக்கிறது. ஐயா, உங்களை ராஜாக்களோடு உட்கார வைக்கவும் செழிப்பான வருஷங்களாய் செழிப்பும் நன்மையும் மேன்மையுமாய் உங்கள் வருஷங்களை நீங்கள் செல்வ வாழ்வாய் வாழ்வதற்காகவும் அவருடைய செவிகள் உங்களுடைய கூப்பிடுதலுக்காய் திறந்தே இருக்கிறது. கர்த்தருடைய கண்களை கர்த்தர் நீதிமான்களை விட்டு தம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்குவதே இல்லை, நீக்குவதே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களையும் உங்கள் பிள்ளைகளுமாய் ராஜரீகமாய் ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைக்கவே அவர் உங்கள் மீது கண்ணோக்கமாயிருக்கிறார். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசிகளின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19 வாசித்தீர்களே ஆனால், சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமின் வாசமாயிருப்பார்கள். ஐயா, சீயோனை சேர்ந்த ஜனங்களாகிய தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்கள் எருசலேமிலே அற்புதமும் அதிசயமும் அலங்காரமும் சுகமும் சௌக்கியமான பகுதியிலே வாசமாய் இருப்பீர்கள். நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை. ஐயா, ஏன் நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை என்றீர்களே ஆனால், உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்தை அவர் கேட்ட உடனே உங்களுக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் ஆண்டவரால் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் உங்கள் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள். உங்கள் கண்கள் உங்கள் போதகர்களை காணும் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஆதலினால் ஒரு நாளும் ஒரு விஷயத்திலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தரே சொன்னது போலவே 21ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் நல்ல வார்த்தையை, தேவ வார்த்தையை நீங்கள் நிச்சயமாய் கேட்பீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வருடத்தின் இறுதி மாதத்திலே வந்திருக்கிற நீங்கள் நன்றாக கவனியுங்கள். இந்த வருடத்தின் இறுதி மாதத்திலே வந்திருக்கிற நீங்கள், ஐயா, இந்த வருடத்தில் எங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும்படியாய் நல்ல வாக்குத்தத்தங்கள் எல்லாம், நீர் எங்களை நம்ப பண்ணின நல்ல செய்திகள் எல்லாம், நீர் எங்களை நம்ப பண்ணி கொடுத்த நல்ல வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாய் இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பார்த்து, என் அன்பு பிள்ளைகளே, எனக்கு பிரியமானவர்களே, இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. ஏனென்றால் உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உங்களுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் வசனம் 15 சொல்லியிருக்கிறது போல, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே என் அன்பு சகோதர சகோதரிகள் மனம் திரும்பி மனஸ்தாபப்பட்டு நம்முடைய நடக்கைகளிலே, செயல்களிலே, எண்ணங்களிலே, பேச்சுகளிலே, நம்முடைய எல்லாவற்றிலும் நடந்த தாறுமாறான வாழ்க்கையில் இருந்து, ஐயா தவறாய் ஒருவேளை போய்கொண்டிருந்த நம்முடைய காரியங்களில் இருந்து நாம் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால், ஓ மைட்டி காட், மனம் திரும்பி பொறுமையோடும் அமைதலோடும் சாந்த குணத்தோடும் நாம் அமைதலோடும் பொறுமையோடும் இருந்தால் நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஐயா, அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். மைட்டி காட். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, அங்கே இருந்து மனம் திரும்பி, ஐயா ஏன் எனக்கு இந்த காரியங்கள் நடக்கவில்லை, என் வாழ்க்கையிலே ஏன் இப்படிப்பட்ட அற்புதமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கவில்லை என்பதை நீங்கள் அறிந்து உணர்ந்து நீங்கள் மனம் திரும்பி திரும்பி வரும் பொழுது, தேவ சமூகத்திலே திரும்பி வரும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்வதற்காய் கர்த்தர் காத்திருக்கிறார் என்பதிலே மாற்றமே இல்லை. ஐயா, அந்த கெட்ட குமாரன் என்கிற அந்த இளைய மகன் பாருங்கள், எப்படியோ தாறுமாறாய் போய்விட்டான். யார் அவனை நடத்தினார்களோ, எந்த சத்துரு அவனை நடத்தினானோ, அல்லது எந்த காரியங்கள் ஆசைகளும் இச்சைகளும் அவனை தகப்பனிடம் இருந்து பிரித்து போட்டதோ, அல்லது அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் அவன் தாறுமாறாய் போவதற்கு ஒருவேளை நண்பர்கள், சகவாசங்கள் அல்லது பிசாசுடைய உபத்திரவங்களும் ஆலோசனைகளும் அந்த மகனை பிரித்து கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த அற்புதமான இளைஞன் ஒரு நாளிலே எத்தனை பாடுகள், துக்கங்கள், துயரங்களிலே இருந்தாலும் சரி, ஒரு நாளிலே தீவிரமாய் தீவிரமாய் எழுந்து, நான் எழுந்து என் தகப்பனிடத்திற்கு போவேன் என்று அவன் முடிவு செய்த அப்பொழுதே பாருங்கள், அப்பொழுதே அவனுடைய திருப்புமுனை, அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனை ஆரம்பமானது என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், பாடுகள், துன்பங்கள், உபத்திரவங்கள். ஐயா பாருங்கள், குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, நல்ல தண்ணீர் இல்லை.
உண்ணுவதற்கு நல்ல உணவு இல்லை, தூங்குவதற்கு நல்ல பாயோ மெத்தையோ இல்லை, குடியிருக்க வீடு இல்லை, வனாந்திரமே கதி, வாழ்க்கையே வனாந்திரமாய் போய்விட்ட சூழ்நிலையில் இருந்த அந்த அற்புதமான இளைஞன், ஐயா துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் குடித்துக் கொண்டிருந்த அந்த மகன், ஓ மைட்டி காட், எத்தனையோ ஆபத்துகளும் உபத்திரவங்களும் அவனுக்கு சூழ்ந்திருந்தது. அவமானமும் லட்சியம் அவனை மூடிக்கொண்டது. இனி வாழ்க்கையிலே வேறே வழியே இல்லை, சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் வேறே வழியே இல்லை என்று சொல்லும் வகையிலே அவன் அநேக சிக்கல்களிலும் சிரமங்களிலும் அகப்பட்டு எல்லா வகையிலும் சிக்கல் சிரமங்களோடு வாழ்க்கையே வனாந்தரமாய் போய் ஒரு வனாந்தர மார்க்கமாய் இருந்து கொண்டிருந்த அந்த மனிதன், அந்த அற்புதமான இளைஞன் ஒரு நாளிலே எழுந்து தகப்பனிடத்திற்கு புறப்பட்டு பொழுது அந்த தகப்பன் பாருங்க அவன் மீது உருக்கமாய் இறங்கினார் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த தகப்பன் உருக்கமாய் இறங்கினதோடு மாத்திரமல்ல, வெகு தூரத்தில் அந்த அற்புதமான இளைஞனை, இளைய மகன் அலங்கோலமாய் அருவருப்பாய் நாற்றம் மிகுந்த உடைகளோடு நாற்றம் மிகுந்தவனாய் கடந்து வந்து கொண்டிருந்த அந்த மகனை வெகு தூரத்தில் கண்டு, அவனை நோக்கி ஓடி அவனை அள்ளி அணைத்துக் கொண்டு அவனுக்கு வேண்டிய சௌக்கியங்கள், ராஜரீகங்கள், அவனுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்து அவனை ஆதரித்தாரே. அப்படியே இன்றும் அழுது கொண்டிருக்கிற பல்வேறு சிக்கல்களிலும் சிரமங்களிலும் பல்வேறு சோதனைகளிலும் உபத்திரவங்களிலும் அகப்பட்டுக் கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். கர்த்தருடைய வார்த்தை தான் இப்படியே சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் எந்த சூழ்நிலைகளில் இருக்கிறீர்கள் என்பது காரியமல்ல. என் அன்பு சகோதர சகோதரியே, எத்தனை பேர் உங்களை பற்றி தாறுமாறாய் பேசியிருக்கலாம், எத்தனை பேர் உங்களை பற்றி அவதூறாய் பேசியிருக்கலாம், அவமானப்படுத்தி இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சூழ்நிலைகள் எல்லாம், ஐயா இனி என்னுடைய வாழ்க்கையிலே வாழ்வதற்கு வழியே இல்லை, எல்லாம் முடிந்து போய்விட்டது, என்னை ஓ காடு வா வா என்று அழைக்கிறது, வீடு போ போ என்று என்னை துரத்துகிறது என்ற பழமொழிக்கு ஏற்பன என்னை எல்லாரும் ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள். ஓடினேன் ஓடினேன், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடிவிட்டேன், இனி சாவுக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம்தான் இருக்கிறது என்று தாவீது சொன்னது போலே, ஒருவேளை நீங்கள் கலங்கி நின்று கொண்டிருக்கிறீர்களோ என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையின் ஓரத்திலே விளிம்பிலே, மரணத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை அழுகையின் பள்ளத்தாக்கிலே அகப்பட்டு தப்பிக்க வழியே இல்லாதது போன்ற சூழ்நிலையில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள்.
இன்று இந்த அற்புதங்களின் ஆண்டவர், இந்த தேற்றரவாளன் உங்களை தேடி வந்திருக்கிறார். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உங்களை விடுவிக்கும்படியாய், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து உங்களை மீட்டுக் கொள்ளும்படியாய், ஓ மைட்டி காட், எல்லா சிறையிருப்பின் கதவுகளையும் உடைத்தெறியும்படியாய் உங்களுக்காக தேற்றரவாளன் வந்திருக்கிறார். உங்களோடு பேசுகிறவர், உங்களை அள்ளி அணைத்துக் கொள்ளுகிறவர், உங்களை எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து மீட்டெடுக்க வல்லமையுள்ள கர்த்தர் உங்கள் அருகாமையில் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் இப்படியாக அதே வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஒரு அற்புதமான காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 18ஆம் வசனத்திலே. நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி துரத்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஐயா, எப்படி உங்களை அவமானமும் வெட்கமும் நிறைந்த இடத்திலே குடியிலே எல்லோரும் தூக்கி எறிந்திருந்தாலும் சரி, அல்லது உங்கள் குடும்பமாய் கூடி நின்று உங்களை விற்று போட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை உங்களை அனாதைகளைப் போல அலைய விட்டிருந்தாலும் சரி, ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். எப்படி அந்த கெட்ட குமாரன் என்று சொல்லப்பட்ட அந்த இளைய மகன் திரும்பி வருவான் வருவான் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்த அந்த அற்புதமான தகப்பனை போன்று இந்த நேசர், இந்த அற்புதங்களின் ஆண்டவர், இந்த ஆத்தும இரட்சகர், இந்த தேற்றவாளன் உங்கள் வரவுக்காக உங்களை மேன்மைப்படுத்த மகிமைப்படுத்த ஆபத்தில் உங்களோட கூட இருந்து உங்களை விடுவித்து கனப்படுத்துவதற்காய் உங்களுக்காக காத்திருக்கிறார். ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். நீங்கள் எத்தனை பேறு பெற்றவர்கள் பாருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நிச்சயமாய் பேறு பெற்றவர்கள், நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஐயா, இந்த உலகத்திலே கோடி கோடி கணக்கான தேவர்கள் இருக்கலாம், இந்த உலகத்திலே எத்தனையோ ஆயிரம் நண்பர்கள் இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையிலே உங்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம், மரணத்திலும் சாவிலும் மரணத்திலும் துக்கத்திலும் சந்தோஷத்திலும் எந்த விதத்திலும் உங்களை விட்டு பிரிய மாட்டோம் என்று சொன்னவர்கள் எல்லாம் புரிந்து போயிருக்கலாம். உங்களுக்கு சத்தியம் செய்து சத்திய பிரமாணம் செய்து கொடுத்தவர்கள் எல்லாம் உங்களை கைவிட்டு போயிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்களுக்கு ஆறுதல் செய்ய வேண்டியவர்கள் எல்லாம் இரக்கமே இல்லாதவர்கள் போன்று உங்களுக்கு தூரமாய் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நீங்களும் நாங்களும் எத்தனை, நீங்களும் நானும் எத்தனை அற்புதமான கிருபை பெற்ற பாக்கியசாலிகள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருக்கிறார். ஒருவேளை நீங்கள் தவறு செய்துவிட்டு ஓட்டமாய் ஓடி தகப்பன் வீட்டிற்கு தூரமாய் இருந்தாலும் சரி, அல்லது ஒருவேளை சொந்த வீட்டாரால் துரத்தப்பட்டிருந்தாலும் சரி, ஒருவேளை துக்கத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் குடிக்க வேண்டிய சூழ்நிலையிலே எங்கோ அகப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த தேற்றவாளன் உங்களை தேடி வந்திருக்கிறார். இன்று உங்களுக்கு மனதிறகும்படி, ஐயா, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும், எத்தனை குழப்பங்கள், ஆபத்துகள், எத்தனை கொடுமையான சூழ்நிலைகளிலே, சிறையிருப்புகளிலே, கண்ணீர் கடலிலே அகப்பட்டு, கண்ணீர் கடலிலே அகப்பட்ட, புயலிலே அகப்பட்ட சிறு படகை போல் நீங்கள் தடுமாறிக் கொண்டிருந்தாலும் சரி, ஒருவேளை இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆறுதல் செய்ய எவருமே இல்லை, உங்களை பாதுகாக்க இந்த உலகத்திலே எவருக்குமே முடியாது. ஒருவேளை நீங்கள் நம்பியிருந்த உங்கள் உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் உறவுகள் எல்லாம் ஒருவேளை உங்களை ஆதரிக்கவே முடியாத சூழ்நிலையிலே இருந்தாலும் சரி, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி, உங்கள் மேல் மனதுருகும்படி கர்த்தர் காத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர் நீதி செய்கிற தேவன். ஐயா, உங்கள் மேல் மனதுருகும்படி அவரே எழுந்தருளுவார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சுற்றிலும் எத்தனை சோதனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், உபத்திரவங்கள் உங்களை சுற்றிலும் இருந்து கொண்டிருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களுக்காய் மனதுருகி மனதிறங்கி உங்களுக்காய் அவர் மனதுருகும்படி எழுந்தருளுவாரே. ஆனால் உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா பொல்லாத பிசாசு கூட்டமும் சொல்லாமல் கொல்லாமல் ஓடிவிடும். ஹல்லேலூயா. உங்களை சுற்றிலும் இருக்கிற இன்று நீங்கள் காண்கிற எகிப்திய கூட்டமெல்லாம் நிச்சயமாய் இனிமேலும் நீங்கள் காணக்கூடாதபடி உங்களை விட்டு ஓடி போவார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. எல்லா பொல்லாத சத்துரு சேனைகளும் நன்றாக கவனியுங்கள். இதுநாள் வரையும் துரத்தப்பட்ட வாழ்க்கை, புறந்தள்ளப்பட்ட வாழ்க்கை, அவமானகரமான வாழ்க்கை, ஐயா எல்லாரும் கைவிடப்பட்ட வாழ்க்கை, அழுகையும் கண்ணீருமான வாழ்க்கை என்று சொன்னீர்களே, யாருமே உங்களை ஆதரிப்பதற்கு இல்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தீர்களே, இன்று இந்த கர்த்தர் உங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். சீயோனை சேர்ந்த நீங்கள் இனி எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். நீங்கள் இனி அழுது கொண்டிருப்பதில்லை. உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு கர்த்தர் தீவிரமாய் அதி தீவிரமாய் பதில் கொடுப்பார். உங்களுக்கு மனதுருகும்படி எழுந்தருளுவார். அருமையான தேவ பிள்ளைகளே, நன்றாக கருத்திலே கொள்ளுங்கள். ஒரு நாளும் ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இந்த வருடத்தின் கடைசி நாட்களிலே, கடைசி மாதம் கடைசி நாட்களிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் சொன்ன சொல்லை மீறலாம், மனிதர்கள் செய்த உடன்படிக்கையை மீறலாம், மனிதர்கள் சொன்ன காரியங்களை செய்யாமல் இருக்கலாம், மனிதர்கள் உங்களை நம்ப வைத்து கழுத்தறுக்கலாம், ஒருவேளை நம்ப வைத்து ஏமாற்றலாம், ஒருவேளை நீங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் உங்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு போகலாம்.
உங்களை ஆதரிக்க வேண்டியவர்களும் உங்களுக்கு சமாதானம் செய்து தேற்றரவு செய்ய வேண்டியவர்களும் ஒருவேளை உங்களை நடுத்தெருவிலே விட்டுவிட்டு போயிருக்கலாம். ஆனால் இன்று இந்த தேற்றரவாளன் உங்களை தேடி வந்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களை நீங்கள் மனம் திரும்பி இருக்கிற சூழ்நிலையிலே இருந்து உங்கள் குணங்களை மாற்றுங்கள், உங்கள் நடவடிக்கையை மாற்றுங்கள். இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் பாவத்தை விட்டு மனம் திரும்பி அமர்ந்திருந்து நீங்கள் அமர்ந்திருந்து பொறுமையாய் காத்திருப்பீர்களே ஆனால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். என்னை யார் ரட்சிப்படி கேட்கிறீங்களா? பாவத்தில் இருந்தும் சாபத்தில் இருந்தும் மாத்திரமல்ல, எல்லா சகல விதமான பாடுகள், துக்கங்கள், உபத்திரவங்களில் இருந்து மாத்திரமல்ல, எல்லா குடும்ப பிரச்சனைகள், எல்லா பண விஷயங்களிலே இருக்கிற உபத்திரவங்கள், எல்லா வாழ்க்கையிலே உங்களை நிம்மதியாய் வாழ விடாதபடி தடுக்கிற பல்வேறு உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இந்த இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இந்த இயேசு எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாப்பார். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாய் இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் உங்கள் கூப்பிடுதலுக்கு ஏன்னா உருக்கமாய் இறங்குவேன் என்று சொல்லுகிறார். ஐயா, உங்கள் சத்தத்தை, உங்கள் அழுகையின் சத்தத்தை, உங்கள் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பார். அப்படியாய் நாம் அவரை நோக்கி கெஞ்ச, பிரார்த்திக்க, அவரை நோக்கி ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறோம். ஜெபிப்பதற்கு முன்பாக ஒரு காரியத்தை நினைவிலே கொள்ளுங்கள். அன்பு சகோதரனாகிய எங்களுடைய ஊழியத்திற்கும் நான் இனி நடக்கப் போகிற அற்புதமான கூட்டங்களுக்கும் ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். ஆந்திரா கூட்டங்களை கர்த்தர் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலே வெற்றிகரமாக முடித்து தந்ததற்காகவும் அதற்காக ஜெபித்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் நான் தேவனை துதிக்கிறேன். இன்னும் ஜனவரி மாதத்தில் இருந்து காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, ஆம்பூர், பேர்ணாம்பேட், வேலூர், திருப்பத்தூர், திருச்சி மற்றும் செட்டிக்குளம் மற்றும் நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகாசி போன்ற இடங்களிலே நடக்க போகிற மிக பிரம்மாண்டமாய் நடக்க போகிற அற்புதமும் அதிசயமுமான சுவிசேஷ திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கூட்டங்களை நடத்துவதற்கும் பயங்கரமான ஆயத்தங்களை அற்புதமும் அதிசயமாய் செய்வதற்கும் மிகுந்த பணச்செலவாகிறது என்பதை நீங்கள் நிச்சயமாய் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த ஊழியம் எந்த வெளிநாட்டு பணத்திலோ அல்லது யாரோ அதிகமாய் சேர்த்து வைத்த பணங்களிலோ நடத்தப்படுகிறது அல்ல. இது நிச்சயமாய் அன்பு தேவ பிள்ளைகள் கொடுக்கிற ஆதரவினால் நடத்தப்படுகிற ஊழியம் என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த அற்புதமும் அதிசயமுமான கூட்டத்திற்காக தீவிரமாய் ஜெபியுங்கள்.
தீவிரமாய் ஒரு மாபெரும் எழுப்புதல் எங்கள் பட்டணங்களிலே, எங்கள் தேசங்களிலே, ஐயா எங்கள் குடும்பங்களிலே, எங்களுக்குள்ளே ஒரு மாபெரும் எழுப்புதல் உண்டாக வேண்டும். அது எங்கள் கூட்டங்கள், எங்கள் குருசேடுகள் மூலமாய், இந்த சுவிசேஷ கூட்டங்கள் மூலமாய் எங்கள் சென்னை பட்டணம் முதற்கொண்டு கன்னியாகுமரி முதல் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒரு மாபெரும் கூட்டமாய் இந்த கூட்டங்கள் நடக்க வேண்டும் என்று ஜெபியுங்கள். பண விஷயங்களிலே உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசினார்களே ஆனால் நிச்சயமாய் அதற்காக நீங்கள் நிற்கும்படியாய் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், ஆபத்துகள், எத்தனையோ துன்பங்கள், உபத்திரவங்களுக்கு மத்தியிலே ஐயா, துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் குடிக்க முடியாதபடி ஓ லார்ட், இன்னும் இன்னும் உபத்திரவம், உபத்திரவத்திற்கு மேல் உபத்திரவம், பாடுகளுக்கு மேல் பாடு. ஐயா, பட்ட காலிலே படுகிறது. துன்பங்களும் உபத்திரவங்களும் எங்களை சூழ்ந்து கொண்டது. இனி தப்பிச் செல்ல வழியே இல்லை என்பது போல் கலங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். இனி நாங்கள் யாரிடத்தில் போவோம்? எங்கள் யார் எங்களுக்கு சகாயம் செய்வார்கள்? நாங்கள் நம்பி இருந்தவர்கள் எல்லாம் எங்களை கைவிட்டு விட்டார்களே. ஐயா, நாங்கள் நம்பியிருந்த இந்த வருடத்திலாவது ஒரு மாற்றம் வரும், இந்த வருடத்திலாவது என் வாழ்க்கையிலே ஒரு செழிப்பும் ஒரு ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் வரும் என்று நம்பியிருந்தேன். என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதமும் அதிசயமுமான காரியங்கள் நடக்கும் என்று காத்திருந்தோமே. ஆனாலும் ஐயா, எங்கள் நன்மைக்கு பதிலாக தீமையும், எங்கள் சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் பதிலாக சங்கடமும் துக்கமும் வருத்தங்களும் வேதனைகளுமாயிருக்கிறது என்று கலங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த வருடம், இந்த 2024 டிசம்பர் இந்த மாதத்திலே ஒரு மாபெரும் மாற்றம் உண்டாகும்படியாய், மாபெரும் மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் தீவிரமாய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா விதமான சதி சூனியங்களும் இன்றே நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, எத்தனையோ சிறையிருப்புகள், பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகளிலே அகப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் இனியும் துக்கத்தில், சிரமத்தில், ஆபத்துகளிலே அகப்படாதபடி, இனியும் இவர்கள் இந்த சிறையிருப்பிலே நீண்ட நெடுங்காலமாய் அடைபட்டு கிடக்காதபடி, இன்னும் இந்த அழுகையின் பள்ளத்தாக்கிலே எழும்ப முடியாதபடி, விடுவிக்கப்பட முடியாதபடி, அகப்பட்டு அகப்பட்டு சிக்கிக் கொள்ளாதபடி என் தேவனாகி கர்த்தர் இன்று ஒரு விடுதலை கொடுக்கும்படியாய், இன்று ஒரு மாற்றம் கொடுக்கும்படியாய், இன்று ஒரு மனம் திரும்புதல் உண்டாகும்படியாய் தேவ ஆவியானவருடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு பிள்ளைகளின் மீதும் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி.
என்றாவது இந்த நாட்களிலாவது, இந்த வருடத்தின் கடைசியிலாவது ஐயா ஒரு நன்மை நடக்காதா? இந்த வருடம் முழுவதும் நாங்கள் காத்திருந்த காரியத்திலே என் தேவன் நீதி செய்ய மாட்டாரா? எங்கள் மீது மனதுருக மாட்டாரா? எங்கள் மீது இரக்கம் பாராட்ட மாட்டாரா என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் என் தேவனாகிய கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீரே ஐயா. அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பெலனாயிருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்று நாங்கள் கேட்டோமே. நாங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருக்கிறோம். இந்த அதிகாலை வேளையிலே என் தெய்வமே, நாங்கள் மனம் திரும்பி உம்முடைய சமூகத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம் சுவாமி. எங்கள் குற்றங்களை, நீதி கேடுகளை ஐயா, எங்கள் பாவங்களை என் தேவனாகிய கர்த்தர் மன்னிக்கும்படியாய், என் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காய் மனதிறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை முழுமையாய் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம் சுவாமி. இந்த அதிகாலை ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஐயா எங்களுடைய ஓ லார்ட் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் என் தேவனாகிய கர்த்தர் ஓ லார்ட் இந்த இவர்கள் அழுகையின் சத்தத்தை கேட்ட உடனேயே ஆமென் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீங்க சொன்னது போல சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிருப்பதில்லை. உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே மறு உத்தரவு கொடுப்பார் என்று எழுதப்பட்டபடியே இவர்கள் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் இன்று ஒரு ஓ லார்ட் இன்று ஒரு மறு உத்தரவு வரும்படியாய், இன்று ஒரு பதில் வரும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. எல்லா அந்தகார சக்திகளும் இதோடு சங்கரிக்கப்படும்படியாய், பிசாசின் ராஜ்யங்கள் அழிக்கப்படும்படியாய், ஆமென். இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா சதி சூனியங்களும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இன்றே சுட்டரிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். தூரமாய் போய்விட்ட பிள்ளைகள் ஒருவேளை அந்த இளைய குமாரனை போல் துன்மார்க்கமான வழியிலோ அல்லது எங்கோ ஒரு காரியத்திலோ கீழ்ப்படியாதபடி தூரமாய் போய்விட்ட உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் இன்று மனம் திரும்பி அமர்ந்திருக்கிறார்கள். ஓ லார்ட், மனம் திரும்பி அமர்ந்திருக்கிறார்கள். இவர்களை நோக்கி நீங்க கொடுக்கிற ஒரு ரட்சிப்பு கடந்து வரும்படியாய், ஆமென், ரட்சிப்பும் சந்தோஷமும் சமாதானமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, எத்தனையோ பாடுகள், துக்கங்கள், உபத்திரவங்களிலே இவர்கள் அகப்பட்டுக் கொண்டிருந்தாலும் சரி, எந்த விதமான சிக்கல்களிலும் ஐயா, கடன்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்களிலே, திருமணமின்மை, திருமணமானாலும் வேலை இல்லாத சூழ்நிலை, ஐயா வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விசாவுக்காகவும் விசா கிடைத்தாலும் வெளிநாடு செல்ல முடியாதபடியும், வெளிநாடு சென்றாலும் நல்ல சௌக்கியம் இல்லாத வாழ்க்கை, வெளிநாடு சென்றாலும் ஓ லார்ட் வேலைக்கு ஏற்ற சம்பளம் இல்லாத நிலைமை, ஐயா பிள்ளைகளோடு இருந்து பரிதவிக்க வேண்டிய பல்வேறு சூழ்நிலைகள், குடும்பத்திலே குழப்பங்கள், பிரிவினைகள், கீழ்ப்படியாமைகள், எல்லா அந்தகார சக்திகளிலும் இருந்து ஓ இவர்களை பாதுகாக்கும்படி என் தெய்வமே, ஆனாலும் எங்களுக்கு இறங்கும்படி கர்த்தாவே நீர் காத்திருக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எங்களுக்காய் மனதுருகும்படி என் தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளுவார் என்று எழுதப்பட்டபடியே தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காய் எழுந்தருளும்படியாய் ஐயா இவர்களை சுற்றிலும் இருக்கிற இவர்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை, இவருடைய வாழ்க்கையை அல்லது இவருடைய பைனான்ஸை, இவருடைய பண விஷயங்களிலே, கடன் விஷயங்களிலே இவளை கஷ்டப்படுத்தி நொடித்து நொறுக்கி அடித்து உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிற சோதிக்கிற எல்லா சோதனைக்காரர்களும் இவர்களை விட்டு சிதறி ஓடும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் எழுந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை முழுமையாய் உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. கர்த்தருடைய ஆவியானவர் இறங்குவீராக, ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்வீராக. இனி நீ அழுது கொண்டிருக்கிறாய் என்று சொன்னது போலவே கர்த்தாவே இவர்களுக்காய் வலதுபுறமாய் இவர்கள் சாயும் போதும் இடதுபுறமாய் இவர்கள் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று இவர்களுக்கு பின்னாலே சொல்லுகிற ஒரு சத்தம் கேட்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளை செம்மையாய், அழகாய், அற்புதமாய், ஆச்சரியமாய் நடத்தும்படியாய் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து பாதுகாப்பீராக. எல்லா விதமான குழப்பங்களிலும் இருந்து கர்த்தர் நீதி செய்வீராக. எல்லா விதமான ஆபத்துகளிலும் இருந்து ஒரு விடுதலை உண்டாகட்டும். எல்லா வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களும் குடும்பத்தை விட்டு என் அன்பு சகோதர சகோதரிகளை அவர்கள் பிள்ளைகளை விட்டு மாறி போகும்படியாய் இந்த அதிகாலை ஜெபம் ஒரு அற்புதமும் அதிசயமுமான ஜெபமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். இதற்காக தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் யாரும் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் பரிபூரணமாய் இவர்களை பாதுகாக்கட்டும். தேவ சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இந்த நல்ல செய்தியை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற ஐயா என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய விரல்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் அவருடைய கரங்களினால் செய்யப்படுகிற கையின் பிரயாசங்கள் எல்லாம், அவர்கள் கையிட்டு செய்கிற வேலைகளில் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதம் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் இந்த வருடத்தின் கடைசி பகுதியிலே வந்திருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இடைப்படுகிறார். நிச்சயமாய் உங்களுக்காய் மனதுருகும்படி, உங்களுக்காய் இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி கர்த்தர் எழுந்தருளுவார். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. நீங்கள் சீயோனை சேர்ந்த கர்த்தரை சேர்ந்த ஜனமாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எருசலேமின் மகிமையான சந்தோஷமும் சமாதானமுமான வாழ்க்கையை காண்பீர்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கர்த்தரே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்க மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எழுதுங்கள். கர்த்தருக்காய் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம். மாபெரும் மாற்றங்கள் உண்டாகட்டும்.